நாட்டாம தன் தம்பி பசுபதிய ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட்டாப்ல. ஐ மீன் சீமான் தன் தம்பி விஜயோட இனி தனக்கு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுங்கிறத அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நாம் தமிழர் தம்பிகள் யாருமே இனிமே தவெக தலைவரோடையோ இல்ல தவெக தொண்டர்களோடையோ அண்ணன் தண்ணி எதுவுமே புழங்கக்கூடாது, ஒட்டு உறவெல்லாம் எதுவும் வச்சுக்க கூடாது, விஜய் பேசுறத கேட்க கூடாது, விஜய் கட்சி கொடியை பார்க்க கூடாது, முடிஞ்ச வரைக்கும் விஜய் படங்களை பார்க்கறதே தம்பிகள்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அண்ணன் அபிஷியலாவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு.
தமிழக வெற்றி கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி உறுதியா இருக்கு சார். அது ரொம்ப நாளாவே அது.
நான் தனிச்சு போட்டிடுறேன் இருநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இப்ப வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க வேணா கட்சியில சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன்.
இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கட்சியவோ கட்சி தலைவரையோ உங்களில் யாராவது பார்த்துருக்கிறீங்களா? வாய்ப்பு இல்லைங்கிறேன். நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகளவுலயே இப்படி ஒரு கட்சி இருக்க, இப்படி ஒரு கட்சி தலைவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறேன். உள்ளூர்ல மட்டும் இல்லை, உளுந்தூர்பேட்டை, உக்ரைன், தூத்துக்குடி, துபாய் மாதிரியான வெளிநாடுகள்ல கூட இப்படி ஒரு கட்சியோ இப்படி ஒரு கட்சி தலைவரோ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி அண்ணன் ஒரு புரட்சிகரமான ஆஃபரை கொடுக்குறாரு. உனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணுமா? ஒன்றும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் என் கட்சியில நீ ஜாயின் பண்ண, அவ்வளோதான் உனக்கு சீட்டு கன்ஃபார்மு அப்படிங்கிறாரு. இப்படி ஆஃபரை உலகத்தில் யாராவது கொடுப்பாங்களா? இவ்வளவு ஓப்பனா பப்ளிக்ல ஒரு பிரஸ் மீட்ல எம்எல்ஏ கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணி யாராவது பார்த்துருக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. ஆனா ஒண்ணு, அண்ணன் இதை சும்மா ஏதோ போற போக்குல பொத்தம் பொதுவா ஒரு நகைச்சுவைக்காக எல்லாம் சொல்லல, அண்ணன் உண்மையிலேயே சீட்டை கொடுப்பாருங்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் நாலரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்களா? ஒரு மாதிரி குத்து மதிப்பா அந்த நாலரை கோடி பேர்த்துக்குமே அண்ணன் கட்சியில எம்எல்ஏ வேட்பாளர் அணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்கிறேன். நீங்க வேணும்னா உங்களை யாருக்காவது எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று பார்க்கணும், அந்த அனுபவம் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு யாருக்காவது தோணுச்சுன்னா தாராளமா அண்ணன் கிட்ட அப்ளை பண்ணலாம். அண்ணன் இன்னும் எவ்வளவு வேகன்சி இருக்குதுங்கிறதையும் அபிஷியலா சொல்லிட்டாரு. ஆல்ரெடி அறுபது இளிச்சவாயர்களை அப்பாயின் அப்பாயிண்ட் பண்ணிட்டா இன்னும் நூத்தி எழுபத்தி நாலு இளிச்சவாயர்களுக்கு அங்க ஸ்லாட் இருக்குது. ஸோ யார் வேணும்னாலும் அப்ளை பண்ணலாம்னு அண்ணன் அத்தனையும் ஓப்பனா சொல்லிட்டாரு. ஸோ உங்களில் விருப்பம் இருக்கிற யார் வேணும்னாலும் அப்ளை பண்ணி பாருங்க. ஏன்னா சீட்டை மட்டும் தானே அண்ணன் கொடுக்க போறாரு, அத்தனை செலவுகளையும் நீங்க தானே பண்ண போறீங்க. கட்டுத்தொகை கட்டுறதுல இருந்து நாளைக்கு ஓட்டு கேட்கறதுக்காக கூட வர்ற தம்பிகளுக்கு கல் வாங்கி கொடுக்குற வரைக்கும். ஆனா மான தமிழனுங்க மர தமிழனுங்க, மயிறு போனாலும் போகுமே தவிர பிராந்தி விஸ்கியெல்லாம் குடிக்க மாட்டானுங்க, கல்லைத்தான் குடிப்பானுங்க. ஸோ அவனுங்களுக்கு கல் வாங்கி கொடுக்குற செலவு வரைக்கும் அத்தனையும் நீங்க தானே பண்ணணும். அப்புறம் அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? யாருக்கு வேணும்னாலும் அண்ணன் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாரு. ஸோ தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணுங்கன்றேன். எப்படியும் எட்டாயிரம் டு பத்தாயிரம் ஓட்டு கன்ஃபார்மு, அந்த ஆர்கசம் உறுதியாக கிடைக்கும். ஸோ என்ஜாய் பண்ண வேண்டியதானே. ஏன்டா டே எங்களை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? நாங்கள் என்ன கூந்தலுக்கடா நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணுங்கிறீங்களா? அதுவும் சரிதான். Right, coming to the point. அண்ணன் இந்த ப்ரெஸ் மீட்டில் மேட்ரை சிம்பிளாக முடிச்சிட்டாரு. ஒரு ஆடு ரெண்டு குட்டின்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. வழக்கமாக இந்த விஷயத்தை வள வளன்னு இழுப்பாரு. அது நானாகட்டும் தம்பி ஆகட்டும் ரெண்டு பேருமே கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரங்க, கள்ளிப்பாலை விட தூய்மையானவங்க.
ஐ மீன் கறந்த பாலை விட தூய்மையானவங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பயணிக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை தம்பி தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வளவலா கொலவலான்னு தான் உருட்டுவாப்ல. ஆனா இந்த தடவை ஒரு ஆடு ரெண்டு குட்டி போட்டிருக்குது, ஒரு கெடா ஒரு மூடு, அவ்வளவுதான் அண்ணன் மொத்தமா ஊத்தி மூடிட்டாப்ல. அண்ணன் வாயிலிருந்து தம்பி விஜய்னோ தாவேக்கானோ வரவே இல்லை. இந்த பாருங்கப்பா, ஒரு ஆடு ரெண்டு குட்டி போட்டிருக்குது, ஒன்னு கெடா ஒன்னு மூடு, அவ்வளவுதான், மூடிக்கிட்டு கிளம்புங்கன்னு முடிச்சு விட்டாப்ல. நொன்ன முடிச்சா என்ன, நாம தொடருவோம். அதாவது அண்ணன் மேட்ரை இவ்வளவு சிம்பிளா முடிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? பின்னாடி வலுவா ஏதோ சம்பவம் நடந்திருக்குதுன்னு அர்த்தம். ஆக்சுவலா உண்மையிலேயே என்ன நடந்தது, ஏன் போன வாரம் வரைக்கும் ஏன் தம்பி ஏன் தம்பின்னு பேசிக்கிட்டு இருந்த சீமா இப்ப ஒரே வார்த்தையில வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிக்கிறாருங்கிறதுக்கு அதிகாரப்பூர்வமா ஆதாரப்பூர்வமா எந்த தகவலும் இல்லை. ஆனா அண்ணனின் நலம் விரும்பி தம்பிகள் சில பேர் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விஜய் சீமானோட சேர்றதுல எல்லாம் எந்த ஆர்வமும் காட்டல அப்படிங்கிறத அவனுங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. விஜய் தன் நண்பர் ஒருத்தர்கிட்ட தெளிவா சொன்னாராம், வெளியில பேசிக்கிறாங்க, நானும் சீமானும் கூட்டு சேர போறோம்னு. அதை கேட்கறதுக்கே எனக்கு நாராசமா இருக்குது. சீமானோட எந்த கிறுக்கனாவது கூட்டு சேருவானா? சீமானோட சேர்ந்து எவனாவது உருப்படி ஆக முடியுமா? முன்னேற முடியுமா? இது என்ன கிறுக்குத்தனமான பேச்சு? இது எல்லாத்துக்கும் மேல சீமான தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேனா? என்ன கேவலமான பேச்சை எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விஜய் தன் நண்பர் ஒருத்தர்கிட்ட சீர்னாராம். அந்த விஷயம் சீமான் காதுக்கு வந்துச்சான். ஸோ அண்ணன் மேட்ரை முடிச்சிட்டாராம் அப்படின்னு நாங்கெல்லாம் அண்ணனின் நலம் விரும்பி தம்பிகள்னு சொல்லிக்கிற தம்பிகள்லாம் யூடியூபுகள்ல சில வீடியோக்களை இறக்கி இருக்கிறானுங்க. கூடவே விஜய்க்கு சாபத்தையும் அள்ளி தெளிச்சிருக்கிறானுங்க. எங்க நொன்னனையே நீ அப்படி பேசிட்டீல்ல, நீ என்ன ஆவறன்னு பாரு, அடுத்த எலெக்ஷன்ல உனக்கு நாலு பர்சன்ட் ஓட்டு தான் வரும், நீ நாசமா போயிருவ, உன் கட்சியே விளங்காம போயிடும், உருப்படி ஆகாது, உன் கட்சியை அழிஞ்சு போயிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உன் கட்சியே இருக்காதுன்னு மண்ணை வாரி தூத்தி இருக்கிறானுங்க. ஆனா இந்த கிறுக்கனுங்க ஏன் விஜய் மேல மண்ணை வாரி தூத்துறானுங்கன்னு எனக்கு புரியல. நியாயப்படி இவனுங்க இவனுங்க நொன்ன மேலதானே மண்ணை வாரி தூத்தணும். ஏன்னா விஜய் எப்பயாவது சொன்னாரா சீமான முதலமைச்சர் ஆகிறதுக்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், சீமானோட கூட்டு சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டை ஆள போறோம், என்னோட ஆதரவு சீமானுக்கு தான், நான் பேசுற அரசியலை தான் சீமானும் பேசுறாரு அப்படின்னு விஜய் எங்கேயாவது வாயை திறந்து சொல்லியிருக்கிறாரா? ஆக்சுவலா விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல அதிமுக நிக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எந்த நாய்க்கும் என்னோட ஆதரவு கிடையாதுன்னு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண விஜயை பார்த்து பல்ல இழிச்சுக்கிட்டு போய் நிக்கிறது யாரு? விஜய் வண்டியில வாலண்டியரா போய் யார் ஏறுறது யாரு? இவனுங்க நொன்னம் தானே. ஸோ இவனுங்க மண்ணவாரி தூத்துனோம்னா இவனுங்க நொன்ன மேலதான் தூத்தணும், சம்மந்தம் இல்லாம விஜய் மேல எதுக்கு தூத்துறானுங்கன்னு தெரியல. அதுவும் நொன்ன விஜய் கிட்ட இழிச்ச இழியெல்லாம் கேவலத்திலையும் கேவலம்ங்கிறேன். விஜய் மாநாடு போட்டா நான் தான் மைக் செட் கட்டுவேன், வாட்டர் can நான் தான் போடுவேன், அந்த கக்கூசியெல்லாம் கழுவி விடுற கான்ட்ராக்ட் எல்லாம் விஜய் எனக்கு தான் கொடுக்கணும், கூட்டம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அங்க இருக்கிற குப்பைகளையெல்லாம் கூட்டி அள்ளி போட்டு தான் நான் போவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விஜய் கிட்ட இழி இழின்னு இழிச்சு கேவலப்பட்டது இந்த எச்ச சீமான் தான். நியாயப்படி தம்பிகள் அண்ணன் மேலதான் பாயணும், எதுக்கு சம்மந்தம் இல்லாம இன்னொரு ஆள் மேல பாயிறானுங்கன்னு எனக்கு தெரியல.
ஆனா இந்த விஷயத்துல தம்பிகளும் சாதாரண ஆளுங்க கிடையாது. விஜய் கிட்ட இழிக்கிறதுல நொன்னனையே தம்பிகள்லாம் மிஞ்சுவானுங்க. அதுவும் விஜய் பேசுறது சீமான் பேசுற தமிழ் தேசியம் தான், வேற தமிழ் தேசியம் கூட கிடையாது. சீமான் என்ன தமிழ் தேசியத்தை பேசுறாரோ அதைத்தான் விஜய் பேசுறாருன்னு விஜயோட அரசியல் பேச்சுக்குள்ளேயே சீமானோட தமிழ் தேசியத்தை கண்டுபிடிக்கிறானுங்க பாத்தீங்களா? இவனுங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா அண்ணனையே மிஞ்சிருவானுங்க. ஏன்னா விஜய் என்ன அரசியல் பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. அவரு தேக்கு மரத்துல ஒரு குத்து, பாக்கு மரத்துல ஒரு குத்துன்னு வளைச்சு வளைச்சு குத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆரம்பத்துல அம்பேத்கர், பெரியார், காமராஜரை படிங்க, அவங்கள படிச்சாதான் அறிவு வளரும்னு அவங்களையெல்லாம் அரவணைச்சுக்கிட்டாப்புல. இப்ப வெளியிட்டு இருக்கிற இந்த கட்சி பாட்டுல அந்த பக்கம் அண்ணா நிக்கிறாரு, இந்த பக்கம் எம்ஜிஆர் நிக்கிறாரு, நடுவுல இவர் நிக்கிறாரு. இன்னும் விஜய் அரவணைச்சிக்காதது கலைஞரையும் இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் மட்டும்தான். அநேகமா அடுத்து போட போற மாநாட்டுல அவங்களையும் அரவணைச்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள இருந்தெல்லாம் சீமானோட தமிழ் தேசியத்தை கண்டுபிடிக்க இந்த தற்குறி முண்டங்களால தான் முடியும். என்ன கணக்குல இவனுங்க விஜய தமிழ் தேசியவாதின்னு பேசிக்கிட்டு திரியிறானுங்கன்னு எனக்கு புரியல. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படியும் விஜய் சங்கி அரசியலை தான் பேசுவாரு. சீமான் எதுக்காக தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள இருக்கிறாரோ அதுக்காக தானே விஜய் வந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ திராவிடியன் ஐடியாலஜியை நீர்த்து போக செய்யற வேலையை தான் எப்படியும் விஜய் செய்வாரு. ஸோ நாளைக்கு ஒன்னா மண்ணா கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நினப்புல முன்கூட்டியே இவனுங்கெல்லாம் முந்திக்கிறானுங்களான்னு எனக்கு புரியல. ஆனா ஒண்ணு, சீமான் தம்பிகளும் விஜய் ரசிகர்களும் கருத்தியல் ரீதியா மோதிக்கிட்டாங்கன்னு வைங்க, அது பார்க்கறதுக்கு செம்ம ஜாலியா இருக்கும், நமக்கெல்லாம் செம்ம என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும். பார்க்கலாம் நமக்கெல்லாம் அந்த கொடுப்பனை இருக்குதா இல்லையான்னு. மற்றபடி தம்பிகள் சொல்றானுங்கல்ல இந்த மேட்ரு, அதாவது சீமான்லாம் ஒரு ஆளா, சீமானை முதலமைச்சர் ஆகிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான்னு விஜய் சொன்னாரு, அதனால தான் நொன்னேன் தம்பியை அத்து விட்டுட்டாருன்னு. அது உண்மையா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா அதுதானே உண்மையா இருக்க முடியும். ஆதாரபூர்வமான தகவல்கள் இல்லைனாலும் அதுதான் உண்மையா இருக்க முடியும். அதுதான் உண்மைன்னு வச்சுக்கிட்டு பேசுனா இப்ப நொன்னனுக்கு வர்ற ரோசம் ஏன் மற்ற தம்பி தங்கச்சிகளுக்கெல்லாம் வரமாட்டேங்குது? ஏன்னா அங்க விஜய் அண்ணனை பத்தி என்ன சொன்னாரோ அதைத்தான நொன்ன தான் கட்சி நிர்வாகிகளை பத்தி எப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. காளியம்மால பிசிரும்பேன் மசிரும்பேன் உசுரும்பேன், அது ஏன் சௌரியம், அதை கேட்கறதுக்கு நீங்க எல்லாம் யாரா அப்படின்னு அண்ணன் பேசுறதுக்கு என்ன அர்த்தம்? நான் என்ன பேசினாலும் அதை கேட்டுக்கிட்டு அந்த அம்மா அமைதியாக தான் இருக்கணும். நான் நல்ல மூட்ல இருந்தா நல்ல விதமான வார்த்தைகளை சொல்லுவேன், நல்ல மூட்ல இல்லைன்னா வாய்க்கு வந்ததை பேசுவேன். அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த அம்மா அமைதியாக தான் இருக்கணும். எரும மாடு மாதிரி தான் இருக்கணும். சூடு சொரண வெக்கமான இருக்கிறவங்களுக்கெல்லாம் இங்க என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி தானே அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒன்லி அந்த காளியம்மாவுக்கு மட்டும் இல்லை, அந்த பக்கம் ஓட்டையும் டேவிட் மகனேன்னு அண்ணன் ஒண்ணுக்கு ஒன்பது தடவை சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் மானம் கெட்டு போய் அவங்கெல்லாம் அந்த கட்சியில் இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அண்ணனுக்கு மட்டும்தான் மானம் வெக்கம் சூடு சொரண ஈர வெங்காயம் எல்லாம் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு தானே அர்த்தம். நாம் அதை அப்படிதானே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா விஜய் சீமானை பத்தி இப்படி சொல்லிட்டாருன்னு இமீடியட்டா வெட்டிக்கிறாரு. ஆனா பப்ளிக்கா ஓப்பனா ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு காளியம்மாவை அண்ணன் கண்டபடி பேசியிருக்கிறாரு, ஓட்டையை வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கிறாருன்னு. அதுவும் இன்னும் கூமுட்ட தம்பிகளை எல்லாம் அண்ணன் படுத்தின அவமானத்தை எல்லாம் சொல்லி மாலாத.
செல்பி கேட்டு போய் ஒரு தம்பி செருப்படி வாங்கிட்டு வந்தான், நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதுவும் அண்ணன் வெறும் செருப்பால மட்டும் அந்த தம்பி அடிக்கல, முட்டா புன்னகை கிறுக்கு கூந்தலான்னு அன்பான தமிழ்ல அழகா அர்ச்சனை பண்ணி தான் அவனை அனுப்பிச்சு விட்டாப்புல. அதுக்கப்புறமும் கூமுட்ட தம்பிகள்லாம் அண்ணன் கிட்ட செல்பி கேட்டு அண்ணன் பொச்சை பிடிச்சிக்கிட்டே திரியிறானுங்கன்னா இவனுக்கெல்லாம் என்ன ஜென்மம்னு எனக்கு புரியல. அண்ணனுக்கு இருக்கிற அதே ரோசம், அதே வெக்கம், அதே மானம், அதே சூடு சொரணை எல்லாம் தம்பிகளுக்கு இருக்குதுன்னா, தங்கச்சிகளுக்கு இருக்குதுன்னா, இந்நேரம் காளியம்மா அண்ணன் மூஞ்சில காரி துப்பிட்டு வெளியே வந்திருக்கணும். ஓட்டையும் இன்ன பிற நொன்னங்கிட்ட செருப்படி வாங்கின சில்லற தம்பிகளும் அதே தானே செஞ்சிருக்கணும். ஏன் செய்யல? ஆக்சுவலா அரசியல்னாவே கொஞ்சம் எருமை மாடு மாதிரி தான் இருக்கணும். வெக்கம், மானம், சூடு சொரணை எல்லாம் பார்த்தா அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வைங்க. ஆனா அதெல்லாம் மற்ற கட்சிகளுக்கு தானே. இவனுங்க தான் புனிதமான புரட்சிகரமான மாற்று அரசியலை புடுங்கி தள்ள போறானுங்களே, இவனுங்க ஏன் மானம் கெட்டு போய் இருக்கிறானுங்கன்றதான் நான் கேட்க வர்றது. வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் தானே இவனுங்களோட கொள்கைன்னு பீத்திக்கிட்டு திரியிறானுங்க. அப்புறம் என்ன கூந்தலுக்கு அண்ணன் இவனுங்களை காரி துப்புனதுக்கு அப்புறமும் தொடச்சிக்கிட்டு இவனுங்க அங்கேயே இருக்கிறானுங்க. அக்கா தங்கச்சிகள் எல்லாரும் அங்கேயே இருக்கிறாங்க. என்ன கணக்குன்னு தான் நான் கேட்கிறேன். ஏன்டா டே என்னடா ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற? அது ஒரு அரசியல் கட்சியாடா? அது ஒரு கலெக்ஷன் குரூப்டா? கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக கொள்கை பேசி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். கலெக்ஷன்ல யார் யாருக்கு என்ன பங்கு அப்படிங்கிறது சம்பந்தமா அவங்களுக்குள்ள அப்பப்போ அடிதடி வரும், அப்புறம் வெட்டிக்குவாங்க, ஒட்டிக்குவாங்க, அவ்வளவுதான். கலெக்ஷனை தாண்டி அங்க ஒரு கர்மமும் இல்லடா. அங்க ஏதுரா வெக்கம் மானம் சூடு சொரணையெல்லாம் என்னடா டேங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.